மூலிகை கஃபே புதுமை தொழில். மூலிகை தேநீர் வகைகளையும் மூலிகை உணவு வகைகளையும் வழங்கி மக்களுக்கு சுவையூட்டி நலமூட்டி வருகின்றது. இருளர் பழங்குடியினர் மகளிர் நல சங்கம் 20 ஆண்டுகளாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் மருத்துவ மூலிகளை வளர்த்து இயங்கி வருகின்றது. இச்சங்கத்தின் மூலம் இருளர்கள் தங்கள் சமூக நலனுக்கும் எல்லா சமூக நலனுக்கும் மூலிகைகளை விளைவித்து மருந்தாக்கி விருந்தாக்கி வருகின்றனர். அவர்களின் புதுமையான தொழில் சேவைதான் மூலிகை கஃபே நடமாடும் உணவகம். இந்த நல் முயற்சிக்கு தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டம் TNRTP புதுமை தொழில் நிதியில் எலக்ட்ரிக் வாகனத்தை வாங்கிக் கொடுத்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் தொடங்கி புலரி, கோவளம், மாமல்லபுரம் என முக்கிய சுற்றுலா தலங்களில் மூலிகை கஃபே தன் சேவையை வழங்கி வருகின்றது.
பழங்குடி பெண்களோட அமைப்பு பேர்லேயே ஒரு வண்டி இருக்குது. அங்கே போய் நம்மளோட மூலிகை டீ விற்கிறோம், மூலிகை ஒரு ஸ்நாக்ஸ் விற்கிறோம்னு சொல்ல அளவு கடந்த ஒரு சந்தோஷம் சார் எங்களுக்கு. இப்போ நாங்கள் நேரடியாக வந்து வேலை செய்து 945 குடும்பங்களுக்கு நேரடியாக ஒர்க் பண்ணுது இப்போ எங்களோட அமைப்பு.
இங்கே வந்து காலேஜ் பிள்ளைங்களாம் வருவாங்க, ஃபாரினர்ஸுங்களாம் வருவாங்க. உள்ளே வந்து மூலிகை செடிங்க, மூலிகை காய வைக்கிறது எப்படி அரைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. செம்பருத்தி, ஆவாரம், துளசி, அது மாதிரி அவங்க எது கேட்குறாங்களோ அது போட்டு கொடுப்போம்.
எங்களோட அமைப்பினுடைய நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, இருளர் மக்களுடைய சமூக, பொருளாதார, அரசியல், கலாச்சார நிலையில் வந்து மேம்பாடு அடையணும். அந்த லட்சியத்தில் தான் எங்களோட அமைப்பு வேலை பார்த்துட்ருக்கோம்.
ஒரு புதுமை தொழில் நாட்டுக்கே புதிய பாதை. அதை TNRTP திட்டம் செய்து வருகிறது.